அண்ணா, எங்கேருந்து வரீங்க?
நாங்கள் இங்கே சென்னை அண்ணா நகர்லேருந்து வந்திருக்கிறோம்.
பேரோட சொல்லுங்க.
பேர் என் பேர் ஜெய இருதயராஜ்.
என் பேர் ரஜினி ராஜேந்திரன்.
ரஜினி சீனிவாசன். ஸ்டீஃபன்.
தலைவரை பார்த்தீங்களா?
தலைவரை பார்த்தோம். அது வருஷம் வருஷம் பார்க்குறது தான். ஏன்னா கரெக்டாக தெரியும், பொங்கல், தீபாவளி, நியூ இயர் எப்போ இந்த மூணு வாட்டி கண்டிப்பாக கண்டிப்பாக பார்ப்பாருன்னு எங்களுக்கு தெரியும். அதை நம்பி தான் வந்தோம். கண்டிப்பாக தலைவரை பார்த்தா பயங்கர திருப்தி. முதல் நாள் எப்போவுமே வருஷத்துக்கு முதல் நாள் எப்போ தலைவரை பார்க்குறது அது வந்து ரொம்ப பழக்கமாக வச்சுருக்கிறோம். நல்லா
இல்ல, இப்ப பாத்தீங்கன்னா ஒரு ம- இது அதாவது பாலியல் பிரச்சனை ஒன்று போயிட்டு இருக்கு. திடீர்னு இன்னைக்கு காலையில வந்து பாஷா படத்துல வந்து பாஷாவோட டைலாக், மாணிக்கத்தோட டைலாக் எதுவும் போடல. ஓகேங்களா?
ம்
என்ன காரணம்?
எப்படி புரியல சொல்கிறாரு, என்னன்னு கைவிட மாட்டான்னு.
இன்னைக்கு காலையில ட்விட்டர்ல போட்டிருக்காரு, நல்லவன் ஆண்டவன் சோதிப்பா கைவிட மாட்டான், கெட்டவன் நிறைய பேர் கைவிட்டான். அது பர்டிகுலரா பாஷாவோட டைலாக் இது மாணிக்கத்தோட ஏன் போட காரணம் என்ன?
ஆமாம், நீங்கள் அப்படியே பாலியல் அந்த இதுவை பார்க்குறீங்க? அவரு அவருடைய படத்தில் போகிற டைலாகை பார்த்துட்டு போவாங்கல்ல.
இல்ல, அந்த படத்துல ரெண்டு கேரக்டர் இருக்கு.
ரெண்டு கரெக்ட் தான், ஆனால் கரெக்ட் தான்.
மாணிக்கம் இருக்கு, டைலாக் பாஷாவும் இருக்கு. பாஷாவோட டைலாக் போட காரணம் என்ன?
பாஷா டைலாக் என்ன இருக்குது? ஒரு தடவை நூறு தடவை சொன்ன மாதிரின்னு சொல்கிறாரு.
ஆமா, இதுவும் அதுதான். அது வந்து
இது எல்லாமே அது படத்தோட படமாக பண்ண அவர் தான் அரசியலேருந்து வெளியே வந்துட்டாரு. மீண்டும் மீண்டும் அவர் மறுபடியும் மறுபடியும் அரசியலே தள்ளலாம் என்ன அர்த்தம் அது?
இல்ல, மறுபடியும் ஏதோ லஞ்சம் வாங்க தடுக்க போறாங்க, பொருள் தூக்குறாரா?
இல்லை, அவர் வந்து அது அந்த துள்ளி கூட எண்ணம் கிடையாது. அப்படி இருந்ததுன்னா எங்களுக்கு அது ஊக்கம் கொடுத்துருப்பாரு. இது வரைக்கும் எங்களை அதை பற்றியே பேச வேணான்றாரு. எப்படின்னா அரசியல் விட்டுடுங்க, சினிமா சினிமா சம்மந்தப்பட்ட மட்டும் பாருங்கன்றார். நீங்கள் அது உங்களை மாதிரி மீடியா ஆட்கள் தான் என்ன பண்ணுறாங்கன்னா அவர் அரசியலே மீண்டும் மீண்டும் தள்ளிட்டு இருக்கிறாங்க. அவர் இல்லைன்னா அரசியல் இல்லாத மாதிரி அப்படி ஒரு சூழ்நிலை உருவாக்கிட்டு இருக்கிறாங்க.
ஆமா, இது வரைக்கும் போட்டது இல்லைல்ல, திடீர்னு இன்னைக்கு புத்தாண்டு அன்னைக்கு.
எல் அதாவது நம்ம கூட ஒரு சில பேருக்கு வாழ்த்து சொல்ல மாட்டோம். திடீர்னு நம்மளுக்கு இவங்க நம்மளுக்கு சொல்லுவோம் அப்படின்னு நம்ம அந்த வாழ்த்து சொல்லிடுறோம். அப்படி அப்படின்னு ஒரு யதார்த்தமாக போடுறது தான் இப்போ பெருசாகுது. இன்னும் அவரு உண்மையிலேயே அவர் என்ன என்ன சொன்னாரோ அதுதான் ஃபுல்லாக ரீச் ஆகிட்டு வருது. அவர் எது எது யதார்த்தமாக யாரோ ஒரு சாமியார் காலில் போய் விழுந்தாலும் எப்படி அது விழுலான்னு கேட்குறாங்க. நம்ம ஏன்னா நம்மளும் அந்த மாதிரி சில சில எடுத்து சர்ச்சைக்கு போகிறாலும் ஃபாதர் ஃபாதர்கிட்ட போய் காலில் விழுறோம். அப்படின்னு நம்ம நம்ம நம்மளோட ஒரு சின்ன பையனாக கூட இருக்கலாம். ஆன்மீகம் வேற, அரசியல் வேற, அரசியல் எடுத்து ஒன்றா போட்டு குழப்பிட்டு இருக்கிறாங்க.
இல்ல, இந்த ரெண்டு வரைக்கும் நிறைய அர்த்தங்கள் இருக்கு. ஏன்னா நல்லவனை சோதிப்பா, கெட்டவனுக்கு நிறைய கொடுப்பா அப்படின்றப்போ
இருக்கலாம், அது உங்களோட யூகம். அது அது உங்களோட யூகம். அது அது அவரு அந்த எண்ணத்துல எப்பவுமே சொல்ல மாட்டாரு. அவர் மனசுல என்ன படுதோ அதை பட்டுன்னு பேசிடுவாரு. அதுதான் அவர் ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா அதை வந்து கிட்டத்தட்ட ஒரு மாசமா போயிட்டு இருக்கு. அவர் என்ன அவர் ஏதோ ஒரு வார்த்தை ஏதோ ஒன்று சொல்லிட்டாரு, எனக்கு தெரியாதுன்ட்டு போய் ஒரு மேடையில் போய் திடீர்னு மைக்கை குத்து இந்த ஏழு பேருக்கு விஷயம் என்னன்னு கேட்குறாரு. ஏழு பேருன்றதுல அது என்னன்றதை மென்ஷன் பண்ணி சொல்ல மாட்டேன்றாங்க அவர்கிட்ட. அப்படின்னும் போது அவர் அதுக்கு எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ண பேச கம்முன்னு போயிடுறாரு. இப்போ நீ என்ன எங்ககிட்டயே இவ்வளோ கேள்வி கேட்குறீங்க, இது சாதாரண பதில் இந்த பதில் ஏன் அப்படி போட்டாருன்னு கேட்குறீங்க. இப்போ அவரு மாட்டும் அவர் எது எப்படி கேட்பீங்க? அதனால தான் அவர் எதுவுமே சொல்ல கம்முன்னு போயிடுறாரு.
உங்களுக்கு தான் தெரியும் தலைவர் ஏன் திடீர்னு இப்படி ஒரு விஷயத்தை கொண்டு வராரு அப்படின்னு.
தெரியும் அதை நாங்கள் நாங்களும் அந்த அளவுக்கு எதுவுமே எதுவும் சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாது.
ஓகே தலைவர்.
சரி.
ஆ, அப்படியே நில்லுங்க. அண்ணா நில்லுங்க, ஒரு வீடியோ எடுக்கிறேன். அண்ணன் நிற்கிட்டா?
அண்ணா இல்லை இல்லை.
உங்க பேர் சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்க?
என் பேர் சூர்யா, வட சென்னை. தலைவர் வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்து தலைவர் ரசிகராக இருக்கிறேன். இன்று புத்தாண்டு அதுவுமா வருஷத்தின் முதல் நாள் தலைவரை பார்த்துட்டு போய் இந்த வருஷம் ஃபுல்லாக எனக்கு நல்லது நடக்கும்ன்ற ஒரு எனக்கு அந்த போன வருஷமே நான் அதை பார்த்தேன். இப்போ இந்த வருஷம் பார்க்குறேன். இன்னும் கோயிலுக்கும் போகல. நேற்று நைட்லேருந்து எப்போதான் பொழுது விடியும், எல்லாரும் நைட்டு பன்னெண்டு மணிக்கு நியூ இயர் கொண்டாடினாங்க. ஆனால் இனி நான் பொழுது விடிஞ்சு தலைவரை பார்க்கும்போது தான் இன்னைக்கு நியூ இயர் ஒரு நல்லபடியாக பிறந்த மாரி எனக்கு தோணுது. இது
இல்லை, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ஒரு இஷ்யூ போகுது, பாலியல் இஷ்யூ. புத்தாண்டு அன்னைக்கு காலையில அனைவருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொல்லியிருக்கலாம் அவரு. இன்னைக்கு ஏன் பாஷா படத்தோட டைலாக், அதுவும் பர்டிகுலராக பாஷா பேசின டைலாக்,
பாசா பேசின ஒரு டைலாக் எதுக்கு போட்டிருக்காருன்னா, இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா அரசியல் ரீதியாக பல விஷயங்கள் வெளியே நடக்குது. தலைவரை பார்த்தீங்கன்னா வந்து அவர் பாஷா விஷயத்தை சொன்னால் கூட அவரோட படம் டைலாக் தான் சொல்கிறாரு. அது அதில் வந்து தத்துவம் இருக்குது. அந்த தத்துவத்தை நம்ம அதை எடுத்துக்கணும் தவிர இது நம்ம ஒரு பெரிய விஷயம் இதுவாக பண்ணி நம்ம அதை பெருசாக எடுத்துக்க கூடாது. நம்ம பல பேர் பல விதமாக புத்தாண்டு வாழ்த்துக்களை வெளிப்படுத்துவாங்க. தலைவர் இதுமாரி இந்த படத்தை ஒரு அந்த டைலாக் மூலமாக இந்த புத்தாண்டை வெளிப்படுத்துறாரு. இதுதான் எங்கள் ரசிகர்களுக்கு அவர் வந்து சொன்னது. இன்னைக்கு ஒரு ஒரு பூஸ்ட் ஏற்றுற மாதிரி எங்களுக்கு இருக்குது. இது நல்லவங்களை ஆண்டவன் வந்து இது பண்ணுவான் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது நம்ம அரசுலாவும் ஒரு இதுவாக பார்க்காம அவரோட ரசிகர்களுக்கு அவர் நல்லது சொல்ற மாதிரி இருக்குது. இது அவர் சொல்றது இதுதான் உண்மை. இது இன்னைக்கு காலகட்டத்தில் நடக்கிறத பார்த்தா
நீங்க அந்த டைலாக் சொல்லி கேட்டீங்க, என்ன சொல்லுவாரு?
முழுசா என்ன சொன்னார்னா வந்து நல்லவங்களை வந்து ஆண்டவன் சோதிப்பான், கைவிட மாட்டான். கெட்டவங்களுக்கு ஆண்டவன் நல்லா வாரி வழங்குவான், ஆனால் கை விட்டுருவான்னு. இது வந்து இந்த டைலாக் மட்டும் இல்லைங்க, நாங்கள் வந்து தலைவரோட உண்மை ரசிகர்னால பல விஷயங்களை வந்து தலைவர் எங்களுக்கு இந்த டைலாக் மூலமாக தான் எங்களுக்கு தெரிவிப்பார் வந்து. அது எங்களை மாதிரி
டைலாக் வந்து படத்துல சொல்றாரு, நேர்ல சொன்னது கிடையாது.
ஆ
இன்னைக்கு பர்டிகுலரா காலையில நீங்க சொன்னது காரணம் என்னன்னா,
இனி சொன்னது காரணம் என்னன்னா அதுல நிறைய ஆயிரம் அர்த்தங்கள் அடங்கியிருக்கும். இதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க முடியும் அடுத்தடுத்து ஒரு ஒரு நிகழ்வுகளையும். ஏன்னா தலைவரை தொடர்ந்து
கேரக்டர் மாணிக்கம் இருக்கு, பாஷா இருக்கு, சாஃப்ட் கேரக்டர் வந்து பாஷாவோட கேரக்டர் வந்து பர்டிகுலரா சொல்லியிருக்காரு.
சாப்பிட்டு கேரக்டர்ல இப்போ நீங்கள் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னொரு டைலாக் சொல்லுவார். அடுத்த கட்டமாக வந்து முள்ளும் மலரும் படம் நடிச்ச டைலாக் என்ன ஒன்று சொல்லுவார். அப்போ நம்ம அதை சொல்ல முடியுமா? கெட்ட பையன் சார்னுவாரு. இப்போ நம்ம அதை சொல்ல முடியுமா அப்படின்னு கிடையாது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, கடந்த கொஞ்ச நாளைக்கு முன்னால் பல அரசியல் கட்சி தலைவர்கள் ச தலைவர் வந்து சந்திச்சுட்டு போயிருக்காங்க. பல நிகழ்வுகள் நடந்திருக்கும். நம்மள மாதிரி ஆளுக்கு வெளியே தெரியாது. அதெல்லாம் இந்த படம் மூலியமா இந்த டைலாக் மூலியமா அதை வெளிப்படுத்துறாரு அவர். அதான் இது காரணம்.
சொல்லுமாண்ணே.
ஆ, எங்க இருந்து வரீங்க? பேர் சொல்லுங்க.
நான் வெஸ்ட் மாம்பலம்ண்ணா, வரதராஜன் பேர். டேட்டோ போட்டிருக்கேன், சூப்பர் ஸ்டார். இந்த சைடில் சாய் டிவோட்டி.
ஓகே.
ஒவ்வொரு வருஷமும் ஷிரடி போனேன்னா தலைவருக்கோசரம் ஃபண்டு இது பண்ணுவேன் நான், நல்லா இருக்கணும்ன்ட்டு. இந்த டைம் வந்து அவருக்கு வந்து ஒரு டைரி ஒன்று வாங்கியிருந்தேன். அது வந்து கொடுத்தாரு, ரவி அண்ணன் கொடுத்தாரு, சைதை ரவி கொடுத்தாரு, தலைவரும் வாங்கினாரு. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. போய் சேர்ந்துச்சா என்ன ஏதுன்னு தெரியாது, ஆனால் வாங்கிட்டாரு. அது பார்த்தாருன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அவரோட லுக் எப்படி இருக்கு இப்போ வந்து? அவரோட
அவரோட லுக்கு எப்பவுமே வந்து மாசு தானே.
இல்ல, ஒயிட் அண்ட் ஒயிட்ல வருவாரு, திடீர்னு வேற டிஃபரெண்டா பிளாக் அண்ட் ஒயிட்ல வந்துருக்காரு.
பிளாக் அண்ட் ஒயிட் எல்லாமே வந்து பிளாக் தானே அவருக்கு எல்லாமே கரெக்ட் அவருக்கு.
பிளாக் அண்ட் ஒயிட்னா தான் சார், ஓல்டு is gold.
கோல்டை விட இது ஜொலிக்குது அதிகமா.
அடிச்சுக்க முடியாதுண்ணா. சின்ன குழந்தை மாதிரி இருக்கிறாருண்ணா அவரு. என்னால் கூட நடக்க முடியல. அவரு வேகமாக வராரு, மின்னல் வேகத்தில் வராரு, மின்னல் வேகத்தில் போறாரு. வாய்ப்பே கிடையாதுண்ணா.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா காலையில ஒரு பதிவு போட்டார் இப்போ ட்விட்டர்ல, எல்லாருக்கும் புத்தாண்டு வல்வ நல்வாழ்த்துன்னு எல்லாருக்கும் நல்வாழ்த்து சொல்லிடலாம்.
ஆமாம்,
ஆனா பர்டிகுலரா பாஷாவோட டைலாக் போட்டார், மாணிக்கத்தோட டைலாக் போடல. ஏன் பாஷா டைலாக் போட்டார்?
அதை நான் கவனிக்கலண்ணா.
இல்ல, நல்லவன் ஆண்டவன் சோதிப்பா கெட்டவன் அந்த டைலாகை ஏன் போட்டாரு? ஏன் நீங்க சொல்லுங்க?
நான் ட்விட்டர் நான் பார்க்கலையே, பார்த்துட்டு சொல்லிடலாமே,
அது தெரியலண்ணா, நாங்களும் நான் பார்க்கலண்ணா.
இல்ல நாட்டுல
நான் கேட்ரிங் ஒர்க் பண்ணுறேண்ணா.
பார்க்கலையே.
காலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு சமையலை முடிச்சு, காலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு சமையலை முடிச்சு வேக வேகமாக வந்துட்டோம்.
இது மாதிரி ட்விஸ்ட் பண்ணி விடுறது, இது மாதிரி ட்விஸ்ட் பண்ணி விடுறது.
கிறிஸ்டில தலைவா இன்னைக்கு ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கு, அதுல யார் கெட்டவன் அப்படின்றதுக்காக அவர் வந்து பேசியிருக்காரு.
அது வந்து அவர் சொன்னார்னா ஒரு அர்த்தம் இருக்கும்.
ஆ,
அவர் சொன்னார்னா அதுல ஆயிரம் அர்த்தம் இருக்கும்.
ஆமாம், அது அது வந்து குற்றம் உள்ள நெஞ்சுக்கு குறுகுறுன்னு இருக்கும்.
அவர் தான் போட்டிருக்காரு இன்னைக்கு அந்த பதிவு.
அது யாருக்கான இருக்கும், அதை நம்ம சொல்ல முடியாது.
அந்த குற்றம் நினைஞ்சு கண்டிப்பா உறுத்தம்.
குற்றம் அவ்வளோதான்.
இல்ல, அது வந்து அதான் பாஷாவா அந்த டைலாக் போடுறதுனால தான் கேட்கிறாரு, தட்டி கேட்கிறாரு. இதே மாணிக்கமா பேசுனா சாஃப்ட் கேரக்டர், அது ஃபயர் கேரக்டர்.
ம், அவர் பேசினா எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும்ண்ணா, அவ்வளோதான். அவர் வரதே ஒரு பெரிய விஷயம். இதோட அர்த்த தரிசனம் தீபாவளி தான் எங்களுக்கு.
கூலி படத்துக்கு வெயிட்டிங்ல இருக்கு.
எதுனா பொங்கலுக்கு வரமாட்டார்.
உங்க பொங்கல் கூலி படம் வெயிட்டிங்
ஆ, பர்த்டே அன்னைக்கு ஏமாத்திடுவாரு.
வரமாட்டேன். கூலி படத்துக்கு வெயிட்டிங்ல இருக்கு.
ஆனா வரமாட்டாரு தெரிஞ்சிருந்தும் வந்து ஏமாந்துட்டு போவோம்.
கூலிக்கு வெயிட்டிங்க.
புத்தாண்டு பார்க்க வந்தீங்க, பாத்தீங்களா?
ஆ பார்த்துட்டோம் ப்ரோ. நான் வருஷம் வருஷம் வந்துருவோம் நியூ இயருக்கு. இந்த வருஷமும் வந்தோம், தலைவரை பார்த்துட்டோம். இந்த வருஷம் என்ன ஸ்பெஷல்னா அண்ணாவோட பையன் அவர் வந்து இந்த தடவை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறாரு. அவரையும் பா- பார்த்துட்டாரு தலைவரை. அதுதான் இந்த வருஷம் ஹாப்பியா இருக்கு.
லுக்கு எப்படி இருந்துச்சு வரும்போது?
யா, இந்த தடவை எப்பயுமே ஒயிட் அண்ட் ஒயிட்ல வருவாங்க. நாங்க இன்னைக்கு அப்படிதான் வருவாங்கன்னு நினைச்சோம். பட் இந்த தடவை பிளாக் கலர் பேண்ட் போட்டு செம்மையா இருந்தாங்க.
அவர் இன்னைக்கு பாத்தீங்கன்னா ட்விட்டர் ஐடியில ஒரு இது ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாரு. ஏன் மாணிக்கமா போடாம பாஷா பதிவு ஏன் போடணும்?
அது எங்களுக்கே சர்ப்ரைஸா இருக்கு. எப்பயுமே ஒரு நார்மல் விஷயா போடுவாங்க, இந்த தடவை படத்தோட டைலாக் கூட போட்டிருக்காங்க. இந்த வருஷம் எங்களுக்கு எப்பயுமே ஸ்பெஷல் தான். ஏன்னா ஃபிஃப்டியத் இயர் சினிமால செவன்டி ஃபிஃப்த் இயர் வரும்போது. ஸோ இது எப்பயுமே எங்களுக்கு ஸ்பெஷல் தான். அதோட ஸ்டார்ட்டா இந்த செலிப்ரேஷன் வச்சுக்கலாம் இந்த ட்வீட்டை.
எல்லா எல்லா புத்தாண்டு அனைவருக்கும் வாழ்த்துக்கள் சொல்லிட்டு போயிருக்கலாம். நல்லவங்களுக்கு சொல்லி கெட்டவங்களுக்கு நிறைய கொடுப்பாங்க. அந்த டைலாக் எதுக்கு இப்போ தமிழ்நாட்டில் நடக்கிற இஷ்யூக்காக போட்டிருக்காரா?
இல்ல இல்ல அது அது இல்ல இல்ல நீங்க எப்பயுமே தலைவர் வந்து பாலிடிக்ஸ்குள்ள இழுக்காதீங்க. இது தலைவர் நாங்க வந்து சினிமாலேயே அவரை நாங்க செலிப்ரேட் பண்ணிக்கிறோம். ஆஹ் இந்த நான் இந்த கொஸ்டின்ஸ்லாம் நீங்க நிறைய பேர்கிட்ட கேட்கலாம். எதுக்கு எங்க தலைவரையே பிடிச்சி கேட்டுட்டு இருக்கீங்க?
இல்லை, அவர் தான் இன்னைக்கு போட்டிருக்காரு. கரெக்டாக பர்டிகுலராக இந்த டைலாக் வந்து பாஷாவோடது, மாணிக்கத்தோட டைலாக் போட்டு ஓகே, பாஷாவோட டைலாக் போட்டனால தான் கேள்வி ஆகுது.
எல்லாமே ஒரு பஞ்ச் டைலாக் தானே ப்ரோ, வேற ஒண்ணும் இல்ல.
டைலாக் நாட்டில் இன்னைக்கு நிறைய அனுபவிக்கிறது அந்த டைலாக் வந்து ரொம்ப ஒரு
இல்ல அதுதான் நான் சொல்றேனே ப்ரோ, இந்த நம்ம இந்த கொஸ்டின்ஸ்லாம் பொலிட்டிஷியன்ஸை கேட்கணும். நம்ம வந்து தலைவர் மீடியா பாக்குறாருன்றதுனால நம்ம எல்லாமே இந்த கேள்வியா கேட்டுட்டு இருக்கோம் அவரை, வேற ஒண்ணும் இல்ல.
பார்த்த ஒரு ஃபீல் இருக்கு.
ஆ கண்டிப்பா ப்ரோ.